Hello viewers, welcome to Annai Maria marketing Madurai. இப்போ நீங்கள் அன்னை மரியா மதுரையில் பார்த்தீங்கன்னா அன்னை மரியா மார்க்கெட்டிங் பார்த்துருப்பீங்க, Swathi Electronics பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பர்டிகுலராக சென்னை சுற்றியுள்ள மக்களுக்காக நாங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நம்மளுடைய அன்னை மரியா மார்க்கெட்டிங் Swathi Electronics branch Chennai பெரியமேட்டில் புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். சென்னையில் உள்ள மக்கள் நீங்கள் மதுரை ரேட்டுக்கே நீங்கள் சென்னையில் வாங்கிக்கலாம். நீங்கள் இத்தனை நாளாக வந்து எங்களுக்காக நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அதுக்காக நன்றி. மதுரையில் நீங்கள் அநேக மக்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்தெல்லாம் போட்ட ஒரு சின்ன வீடியோ 6 லட்சம் வியூவர்ஸை வந்து நீங்கள் வந்து கவர் ஆகிருக்கு. அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக நாங்கள் கருதுகிறேன். இந்த வீடியோவும் நாங்கள் உங்களுக்காக தான் முக்கியமாக போடுறேன். சென்னை மக்களுக்காக நிறைய கால்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை சுற்றிலிருந்து தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த மக்களுக்காக இந்த நாங்கள் வீடியோ போடுறோம். வாங்க, இப்போ வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக அதை அவைல் பண்ணிக்கங்க. வாங்க, நம்ம உள்ள டிவிக்குள்ளே போவோம். வணக்கம், வாங்க. இப்போ நம்ம என்னென்ன சைஸ் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம், அதை பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து எல்லா சைஸும் இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் எல்இடிலேருந்து 86 இன்ச்சஸ் LED வரைக்கும் நம்மகிட்ட எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குது. எங்களுடைய பிராண்டு பார்த்தீங்கன்னா Johntonics. ஆனால் நிறைய பேர் வந்து என்ன கம்பெனி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் என்ன கம்பெனி வச்சுருக்கீங்க? எங்களுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, Johntonics தான் எங்களுடைய ப்ராடக்ட். இதுதான் என்னுடைய கம்பெனி. இது மட்டும் தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லா சைஸுமே வெறும் Johntonics பிராண்டில் தான் இருக்கும். ஓகே, இதனுடைய ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய ஒரே கம்பெனி நம்ம கடை தான். நீங்கள் மதுரையாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தாட்டை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே நிறைய மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் LED TV வெறும் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 24 இன்ச் LED TV 4500 ரூபா, 32 இன்ச் LED TV வெறும் 6000 ரூபாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாதுன்னு சொல்லி நான் கேரண்டியாக சொல்லுவேன். 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி வெறும் 7000 ரூபா. அதே போல் 40 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 ரூபா. 43 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா ஸ்டார்டிங். இதில் 43ல் அடுத்தடுத்து ரேஞ்ச் இருக்குது. வாய்ஸ் ரிமோட் இருக்குது, ப்ளூடூத் வாய்ஸ் ரிமோட்டு, 4K அப்படின்னு சொல்லி ஹையர் இருக்குது, கூகுள் இருக்குது, வெப்ஓஎஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. 50 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா. இதில் வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கூகுள் இருக்குது, வெப்ஓஎஸ் இருக்குது, 55 இருக்குது. 55 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 24,000 ரூபாய் தான் ஸ்டார்டிங்கு. அதுக்கடுத்து 65, just 65 inches, 75 inches, 86 inches. So இது மாதிரி நிறைய ரேஞ்சஸ் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. இந்த ரேட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் தமிழ்நாடு பூரா நீங்கள் வாங்கிக்கலாம். மதுரை, சென்னை, ஈரோடு 3 இடத்துல நம்ம ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது. நீங்கள் மதுரைனாலும் சரி, ஈரோடு சுற்றி உள்ளவங்க ஈரோட்டில் வாங்கிக்கலாம். சென்னை சுற்றி உள்ளவங்க சென்னையில் பெரிய மேட்டில் இருக்குது, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு யாருக்கு என்ன தேவைனாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு இதில் கீழே கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் அந்த காண்டாக்ட் பண்ணுற நம்பர் நாங்கள் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் தெளிவாக குறிப்பிடுங்க, நான் இங்கேருந்து பேசியிருக்கேன், எங்களுக்கு இந்த சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா நான் வந்து அதுக்குள்ளான ரிப்ளை பண்ணுவோம். கண்டிப்பாக இப்போ ஒரு 40 இன்ச்சஸ் வேணும்னு சொன்னால் 40 இன்ச்சஸ் வீடியோஸு, ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்பி தருவோம். அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அனுப்பி தருவோம், ப்ரைஸ் அனுப்பி தருவோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா நாங்கள் கூப்பிட்றோம், பிஸியாக இருக்கோம், நாங்கள் வாட்ஸ்அப்பில் போடுவோம்னு சொல்லி வெறும் ஹாய் அப்படின்னு போடுறாங்க. ஹாய் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா அந்த ஹாயே நிறைய ஹாய்ஸ் இருக்குது, ஒரு 30-40 ஹாய் இருக்குது. யாருக்கு என்ன போடணும்னு தெரியாது. ஸோ தயவுசெய்து தெளிவாக குறிப்பிடுங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றதை சொல்லுங்கள். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பதில் தருவோம். சென்னைக்குள்ள நம்பர் இதில் கொடுத்துருக்கேன். சென்னை கான்டாக்ட் பண்ணுறவங்க சென்னையில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மதுரை நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், வேண்டியவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டிவி மட்டும் இல்லாமல் ஹோம் தேட்டர்ஸு, டவர் ஸ்பீக்கர்ஸு நிறைய மாடல்ஸ் இருக்குது. டவரில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் டவர்ஸ் இருக்குது. அதுபோல் டார்கெட் டவரு, டெல்ட்ரான் டவர், இது மாதிரி tower speakers, sorry sound bar model. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா sound bar model. Sound bar model உங்களுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் நம்மகிட்ட நிறைய மாடல் இருக்குது. இது போக டவர் ஸ்பீக்கர்ஸும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. டவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இருக்குது, நீங்கள் அதை கவர் பண்ணிக்க. அப்புறம் டவர் மாடல் நிறைய இருக்குது. இந்த மாதிரி trolley speaker, party DJs for trolleys, இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பார்ட்டி டிஜே ட்ராலிஸ் நிறைய மாடல் இதில் இருக்கும்.
இந்த ட்ராலிஸ்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகும்?
ரேட்டில் ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 6000 ரூபாய் தான். ரெண்டு 8 இன்ச்சு ஸ்பீக்கர் இருக்கும், வெறும் 6000 ரூபாய் தான். ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதெல்லாம் ரெண்டு 10 இன்ச்சு ஸ்பீக்கரு. இது அப்படியே போட்டோடைய கம்பெனி, அதில் அப்படியே அங்கே அசம்பிள் ஆகிறது தான். போட் அங்கே அசம்பிள் ஆகிற ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி, ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரேட் ரொம்ப கம்மி தான், வெறும் ஜஸ்ட் 12,000 ருபீஸ் தான். இது 3 10 இன்ச்சு, இது 3 10 இன்ச்சு இருக்கும். இது 12 இன்ச்சஸ்ஸு, இது 2 10 இன்ச்சு. இது மாதிரி இதில் நிறைய மாடல்ஸு இந்த இதில் இருக்குது. எங்களுக்கு ட்ராலி டிஜே இருக்குது. ஹோம் தேட்டர் அதே போல் 5.1 ஹோம் தேட்டர்ஸ் நிறைய ரேஞ்சில் இருக்குது. ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் 1500லேருந்து நிறைய மாடல்ஸ். ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஹோம் தேட்டர்ஸ் நிறைய இங்கே வாங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துக்குங்க, ஒரு லைட்டாக கவர் பண்ணிங்க. மாடல்ஸ் நிறையா இருக்குது, ரேஞ்சு நிறையா இருக்குது. வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு சப்வூஃபரு, இது வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு சப்வூஃபரு, இது 6.5 இன்ச்சு, இது 8 இன்ச்சு. ஸோ இது வந்து இந்தியனு, இதிலே ஃபுல் இம்போர்ட்டட் இருக்கும். இப்போ இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் இதில் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மாடல் இருக்குது. முகம் மட்டும் மாறும், சப்வூஃபர் குவாலிட்டியெல்லாம் அப்படி தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் மட்டும் மாறும். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கடைக்கு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நீங்கள் போட்டு பார்த்து செக் பண்ணி வாங்க முடியும். அப்படி இல்லை உங்களுக்கு ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுறீங்களா, காண்டாக்ட் பண்ணுங்கள். அதோட ரேட்டு, உங்களுடைய ஸ்பெக் எல்லாமே நான் ஃபோனில் அனுப்பி தரேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி தரேன். தேவைப்படுறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே, உங்களுக்கு எதை பற்றி எதனுடைய சந்தேகம் இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஒன்றுக்கு 2 ட்ரிப் ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியலனாக்கா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ட்ராலியில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விலைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஸோ 8 இன்ச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் குவாலிட்டி, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அதை வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய ரேஞ்சு ஹோம் தேட்டர் இருக்குது. வேண்டியவங்க கண்டிப்பாக ஒரு முறை கடைக்கு வாங்க. மதுரையில் அன்னைமரியா மார்க்கெட்டிங் காக்காத்தோப்பு ஸ்ட்ரீட்டில் இருக்குது. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அட்ரஸ் அதில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வாங்க. என்னுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து just opposite road, town hall road. Town hall road towards left திரும்பினீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு போகிற பாதை. அதுலேருந்து போகும்போது சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே காக்காத்தோப்பு ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். அதில் சென்டரில் இருக்குங்க 10வது கடை அன்னை மரியா மார்க்கெட்டிங். நீங்கள் யார்ட்டையும் கேட்டால் சொல்லுவாங்க. சென்னை சில்க்ஸ் போக தேவையில்லை. டோர்ஸ் சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே ரைட் சைடில் காக்காத்தோப்பு ஸ்ட்ரீட்டில் அன்னை மரியா மார்க்கெட்டிங்.